தீ நட்பு. செய்து யாமம் சாரா சிறியார் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. குறளெனும் உத்தரவேதம் திருவள்ளுவரெனும் நாயனார். விளக்கம்: தமக்கு பொருந்தாத ஓர் பிடிப்பில்லாத சிறியவர் தீய நட்பு இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே இனிது. இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் இல்லாமலிருப்பதும் இனிதும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் பிடிப்பில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் என்பது பற்றி ஓர் காட்சியுடன் வேடிக்கையாக காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
நம்மெல்லாம் சேல்ஸ் இணைதான் ஃப்ரெண்ட்ஷிப். உங்க அட்ரஸ் கொடுக்குறீங்களா?
ஆமா, நீயும் நானும் கர்ம வீரர் காமராஜரும் அறிஞர் அண்ணாவும் நாட்டுக்கு நல்லது செய்யறதுக்காகவே ஜெயிலுக்கு வந்திருக்கோம். போடா, நீ ஒரு முடிச்சவிக்கு, நான் ஒரு மொல்ல மாறி. இந்த சந்திப்பு வெளியில வேற தொடரணுமா? ஏய், என்ன ஜெயில்ல பார்த்ததாகவோ எங்கிட்ட பேசுனதாகவோ அங்க காட்டிக்கிட்டே உன் தோலை உரிச்சு புடுவேன்.
ஐயையையையையைய. உங்களை மறக்கவே முடியாதுண்ணே.